நெல்லை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் தமிழர் திருநாளான தை திருநாளை முன்னிட்டு மாணவ மாணவிகள் சமத்துவ பொங்கலிட்டு உற்சாகமாக கொண்டாடினர். தமிழர் திருநாளான தை திருநாள் வரும் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனை ஒட்டி கல்லூரிகள், பள்ளிகளில் சமத்துவ பொங்கலிட்டு மாணவ மாணவிகள் கொண்டாடி வருகின்றனர். இதனை ஒட்டி நெல்லையில் அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதற்காக கல்லூரி பகுதி முழுவதும் தோரணங்கள் கட்டி வண்ண வண்ண கோலங்கள் இட்டு கல்லூரி வளாகத்தில் அடுப்பு கூட்டப்பட்டு பதினோரு மண்பானையில் புத்தரிசி இட்டு பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து மாணவ மாணவிகள் பொங்கலிட்டனர். பாரம்பரிய தமிழ் கலைகளை நினைவூட்டும் வகையில் பறையடித்தும் பொய்க்கால் குதிரை ஆடியும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். பாடல்கள் இசைத்தும் உற்சாகமாக ஆடி மகிழ்ந்தனர். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
இங்க வாரியா வெக்கத்தை. ஏய் அண்ணா.
நாடறிஞர் அலைகளும் நீங்க எங்க தோழி உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா தண்ணீர்.
அஹ் வணக்கம், என் பேர் அபிசோஃபியா. நான் இங்கே டாக்ஸிகாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பிஜி எம்டி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். லாஸ்ட் இயர் தான் இந்த காலேஜ் ஜாயின் பண்ணேன். லாஸ்ட் இயர் இதே மாதிரி ரொம்ப சிறப்பாக இந்த விழா கொண்டாடினாங்க. ஆக்சுவலாக இந்த காலேஜில் காலேஜ் டே ஃபெஸ்டிவல் எப்படி கொண்டாடுவாங்களோ அதை மாதிரி இந்த சமத்துவ பொங்கல் திருவிழாவை கொண்டாடுறாங்க. இது நாங்கள் காலேஜ் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுறத ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா தமிழ் மருத்துவமனை எங்கள் சப்ஜெக்ட் சித்தா சிலபஸ் சித்தா சப்ஜெக்டை வந்து இப்படி தமிழ் திருநாளில் கொண்டாடுறது ரொம்ப பெருமைப்படுறோம். இங்கே பொங்கல் வைப்போம். அது மாதிரி தமிழ் கலாச்சார விளையாட்டுகள் எல்லாத்தையுமே நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக விளையாடுவோம். நேற்று வந்து ஸ்போர்ட்ஸ் டே நடந்தது. இன்னைக்கு இந்த பொங்கல் வைக்கிற விழா நடக்கும். அப்புறம் எல்லாரும் டான்ஸ் ஆனதுக்கப்புறம் ஈவினிங் வந்து கல்ச்சுரல்ஸ் நடக்கும். எல்லாருமே பாரம்பரிய உடை அணிஞ்சு அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் எல்லாருமே சேர்ந்து அந்த ஜாதி மத வேறுபாடு எந்த வேறுபாடும் இல்லாமல் சமத்துவமாக சாப்பிட்டு சந்தோஷமாக அந்த பொங்கலை கொண்டாடுறோம்.
என்னோட நேம் லாவண்யா. நான் இங்கே பிஜி டாக்ஸிகாலஜி டிபார்ட்மெண்ட்டில் படிச்சுட்டு இருக்கேன், கவர்மெண்ட் சித்தா மெடிக்கல் காலேஜில். இன்றைக்கி நாங்கள் சமத்துவ பொங்கல் திருவிழா வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். கடந்த பத்து வருஷமாகவே கொண்டாடிட்டு இருக்கிறோம். ரொம்பவே சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நாங்கள் இதை வந்து தமிழ் கலாச்சாரப்படி ஒரு மண்பானையில் வந்து புத்தரிசி வச்சு பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். எந்த ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து உரியடிக்கிறது, அந்த மாதிரி நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது. தப்பாட்டம், இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் கொண்டு வந்து தமிழ் கலாச்சாரத்தை இன்னும் நாங்கள்லாம் பின்பற்றுகிறத வந்து உணர்த்தக்கூடிய ஒரு விதமாக நாங்கள் இதை கொண்டாடிட்டு இருக்கிறோம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். என் நேம் லாவண்யா.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.